Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
ஒரு ஆலமரம் போல வளர்ந்து ஒரு உச்சம் தொடுகின்ற தமிழ் தேசிய தலைமைக்கு சரியான ஒரு நிலையாக டாக்டர் ஐயா இருப்பார்கள் என்கிற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் என்னுடைய வாரிசுகள் யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், வந்தால் என்னை வந்து நடுத்தரோடு சவுக்கால் அடிங்க என்று சொல்லி கட்சி வளர்த்த அவர் பின்னால சூழ்நிலை காரணமாக தன் மகனவே அவர் வந்து மத்திய அமைச்சராகக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். அதற்கடுத்து அன்புமணி அவர்களை தலைவராக கொண்டு வந்தது அடுத்த ஒரு இது.
ஏன் அப்படி? அது என்ன சர்க்கிள்?
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி அவருக்கு இப்ப சொல்றாரு அவருக்கு தலைமை பண்பு இல்லை, பக்குவம் இல்லை அப்படின்னு இப்ப சொல்றாரு. ஆனா அவருக்கு அந்த வயசுல தெரிஞ்சிருக்கணும் இவர் என்ன படிச்சாரு, எங்க வளர்ந்தாரு, எங்க வாழ்ந்தாரு, எந்த மாதிரியான சிந்தனைக்குள்ள இருந்தார் என்ற தந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு மறுப்பாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும், வீட்டில் போய் பேசியிருக்கலாம், அப்பா இது வேண்டாம், இந்த காரணத்தினால வேணாம் என்று தந்தையினுடைய எண்ணம் அறிந்து வீட்டுக்கு சென்று இணக்கமாக பேசி அதை சரி செய்திருக்கணும். ஆனால் நடந்தது என்ன? அதுல அவர் வந்து காயம்பட்டார். ஆனா இன்னைக்கு நான் நேரடியாக அனுபவப்பட்டு பார்க்கிறேன். என்னை தந்தையாகவும் பார்க்கல அவர், என்னை ஒரு தலைவராகவும் பார்க்கல, இந்த கட்சியினுடைய நிறுவனராகவும் பார்க்கல. நான் தப்பு செய்து விட்டனோ என்று அவர் நினைக்கிறார்.
ஆனா அன்புமணி இவ்வளவு வருஷமா அதை எடுத்துட்டு வரலையா? அவரும் ஒரு பிராண்ட் தானே பாமக.
சரி, நல்ல கேள்வி.
அவருக்கு ஆளுமை இருக்குல்ல.
இல்ல, பொது இடத்தில் வந்து மைக்கை தூக்கி போட்டு தவறு இல்லையா? பொது இடத்தில் பலருக்கு முன்னால் காட்டுகின்ற பொழுது உணர்ச்சிப்பட்டு காலை ஆட்டிக்கொண்டு அவர் வந்து ஒரு தெனாவட்டாக இருந்தது தவறு இல்லையா? அடுக்கடுக்கான தவறுகளை சொல்ல முடியாதா? அப்ப நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்கிறாரே, இது எப்படி சரியா இருக்கும்? அடிப்படையில் என்ன, இப்ப சமீபத்தில் அவர் என்ன செய்றார், ஆலோசனை கூட்டம் போடுறாரு, டாக்டர் ஐயா அவர்கள் போடுறாங்க. ஆனா அன்புமணி அவர்கள் என்ன அங்க போக விடாமல் தடுக்கின்ற செயலையும் செய்திருக்கிறார் என்பதாக செய்தி வருகிறது. பல நாள் மன அழுத்தம், இது பல நாள் வெளிப்படுத்த முடியாமல் அடக்கி அடக்கி வைக்கப்பட்ட மன அழுத்தத்தின் வெளிப்பாடு. ராமதாஸ் அவர்கள் ரொம்ப அடக்கித்தான் இருந்தார். இன்றைக்கு பேசுகின்ற பேச்சு அதை விட உச்சமானது. நீங்க மாநாட்டில் கூட பூடகமா பேசினார். தந்தைக்கே இந்த நிலை, ஜி.கே. மணிக்கே இந்த நிலை என்று வருகின்ற பொழுது, அடுக்கடுக்காக வருகின்ற பொழுது நமக்கு என்ன நிலை என்று ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் கேள்வி கேட்டாங்கன்னா யாருமே கட்சியோடு நெருங்கி வர முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மரியாதைக்குரிய பேராசிரியர் ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இப்ப பாமகவுல பல ஒரு 2 மாசமாவே சலசலப்பா இருந்துட்டு இருக்கு. ஜி.கே.
ம்
மணி கூட பேட்டியில இல்ல இதெல்லாம் சரி செஞ்சிரும் அப்படின்லாம் சொன்னாரு.
ம் ம்
புதுச்சேரியில ஆரம்பிச்சது மறுபடியும் இன்னைக்கு ராமதாஸ் வந்து பயங்கரமா அன்புமணி சாடி இருக்காரு, அவருக்கு பண்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி பாத்தீங்களா?
ம் ம் ம்
அதை பத்தி நான் உங்க கருத்து என்ன?
ம் அதாவது ஒரு மிகச்சிறந்த தலைமைக்கு பொருத்தமானவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அவர் கட்சி தொடங்குகின்ற பொழுது இந்த மக்களுக்கு, இந்த பாமர மக்களுக்கு, இந்த பாட்டாளி வர்க்கத்துக்கு வழிகாட்ட யாரும் இல்லாமல் எடுப்பார் கைப்பிள்ளை போல காலம் முழுவதும் கடந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் கவலைகள் தீரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வன்னியர் சங்கம் தொடங்கி, அதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி ஒரு மிகச்சிறந்த களப்பணியை செய்து, சாதாரணமானதில்லை, ஒரு 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு வைத்தியம் பார்த்து அதில் வரக்கூடிய வருமானத்தை தன்னுடைய களப்பணிக்கு பயன்படுத்தி ஊர் ஊராக, தெரு தெருவாக, வீடு வீடாக சென்று ஒவ்வொரு நபர்களையும் கண்டு பார்த்து இந்த கட்சியை வளர்த்தவர் ஐயா அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு ஆலமரம் போல வளர்ந்து ஒரு உச்சம் தொடுகின்ற தமிழ் தேசிய தலைமைக்கு சரியான ஒரு நிலையாக டாக்டர் ஐயா இருப்பார்கள் என்கிற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் அவருடைய அரசியல் அந்த பயணத்தில் பல்வேறு வகையான இன்னல்களையும் இடையூறுகளையும் சந்திச்சார். மாறி மாறி கூட்டு வச்சார். அப்படிப்பட்ட விமர்சனங்கள் கூட அவர் மீது வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விமர்சனத்தையெல்லாம் தாங்கி கொண்டு நம் கட்சி வளரணும், நம் சமூகத்து மக்கள் வந்து பயன்பெறணும் என்கிற அந்த ஒற்றை நோக்கத்திற்காக அவருக்கு வந்த தனிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் தாங்கிட்டார். அதற்கு பின்னால் என்னுடைய வாரிசுகள் யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், வந்தால் என்னை வந்து நடுத்தரோடு சவுக்கால் அடிங்க என்று சொல்லி கட்சி வளர்த்த அவர் பின்னால் சூழ்நிலை காரணமாக தன் மகனவே அவர் வந்து மத்திய அமைச்சராகக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். ஆனாலும் கூட அவர் வந்து அதையும் கடந்து வந்தார், வேறு வழி இல்லாமல் கடந்து வந்தார். பின்னால் வர வர பல சூழ்நிலைகள், இன்னும் சொல்ல போனால் அவர் தமிழகம் முழுவதும் தன்னுடைய அரசியலை பரப்ப வேண்டும் என்பதற்காக தெற்கே பெருவாரியாக, அதாவது வடதமிழகம் தவிர மற்ற எல்லா பரப்பிலும் பெருவாரியாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை ஒருங்கிணைத்து வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரகுல வேளாளர்கள் என்கின்ற அந்த கருத்தியலை மையமாக வச்சு ஒருதாய் மக்கள் மாநாடு என்று மதுரையில் 1989 நடத்தினார். நோக்கம் என்னென்னு கேட்டால், தமிழகம் முழுவதும் நம்முடைய கிளை பரப்பணும், கட்சி கிளை பரப்பணும் சொல்லி ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பெருவாரியான சமூகம் ரெண்டு சமூகம், வடக்கே வன்னியர்களும் தெற்கே தேவேந்திரகுல வேளாளர்களும் இருப்பதனால நம்முடைய அரசியல் முன்னெடுப்பு சிறப்பாக இருக்கும் என்கிற நிலையில் அதை செய்தார். மிக அற்புதமான வரவேற்பு இருந்தது. அவருடைய முன்னெடுப்பில் தான் இமானுவேல் சேகரனுடைய அந்த விழாவே இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்றால் மறுப்பதற்கில்லை. எனவே அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த கட்சியில் அந்த சமூகத்தை, தேவேந்திர வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த முக்கிய ஆளுமைகளை எல்லாம் கொண்டு வந்து தன்னுடைய நிலையில் பொறுப்புகள்லாம் போட்டிருந்தார். பொதுச் செயலாளராக பயன்படுத்தினார். இன்னும் பல்வேறு வகையான சட்டமன்ற உறுப்பினராக பார்த்து அழகு பார்த்தார். அதற்கு பின்னால் இப்பொழுது கூட வடிவேல் ராவணன் அவர்கள் பொதுச் செயலாளராக நீடித்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் அந்த அளவுக்கு இது பண்ணார். எனவே கூட்டி கழித்து பார்த்தா தமிழ் தேசிய தலைமைக்கு இவர்தான் சரியான நிலையில் இருப்பார் என்கிற வகையில் தமிழ் குடி தாங்கி என்கின்ற பட்டம் கொடுக்கிற அளவுக்கு, திருமால்வளவனால் பட்டம் கொடுக்கிற அளவுக்கு அது வந்து அந்த அளவுக்கு இருந்தார்.
அதற்கடுத்து திருமாவளவனோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தால் நல்லது தானே, வட தமிழகத்தில் மோதல் போக்கை கைவிட்டு நம்ம இணக்கமாக போவோம் என்கிற அளவுக்கு அவர் முன்னெடுப்பு செய்தது ரொம்ப ராஜதந்திரமாக இருந்தது. ஆனால் அவருக்கும் சறுக்கல் ஏற்பட்டது. யானைக்கும் சறுக்கு என்பது போல அந்த சறுக்கல் எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் எஸ்சி மூவ்மெண்ட்டுங்கிற ஒரு நான் கொண்டு வந்தார் இடையில. அது மிகப்பெரிய அவருக்கு சறுக்கல். ஒரு தமிழ் தேசிய தலைமைக்கான ஒரு ஆளுமையாக இருந்தவர் எளிய மக்களின் பாட்டாளி மக்களின் ஒரு தலைவராக ஒரு முன்னோடியாக பார்க்கப்பட்ட அவர் அங்கே சறுக்குகிறார். நான் எஸ்சி என்கிற வந்து பட்டியல் சமூகத்தை அல்லாதவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பெரியார் காலத்தில் அல்லது திராவிட இயக்கம் காலத்தில் ஆரம்ப காலத்தில் நான் பிராமின் என்று ஒரு இயக்கத்தை கட்டமைத்து திராவிடமாக வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிறாங்களே, அதுபோல் இவர் என்ன செஞ்சிட்டாரு, நான் எஸ்சி என்கிற வகையில் ஒரு வகைப்பாட்டை கொண்டு வந்து ஒருங்கிணையை பார்த்தாரு. அது வெற்றி அடையவில்லை. ஏனென்றால் அது இயற்கையான பொருத்தமான ஒரு பகுப்பல்ல. எனவே அதில் மிகப்பெரிய வீழ்ச்சியை தந்துட்டார். அப்போ அது ஒரு மிகப்பெரிய சர்க்கல். அதற்கடுத்து அன்புமணி அவர்களை தலைவராக கொண்டு வந்தது அடுத்த ஒரு இது.
ஏன் அப்படி? அது என்ன சர்க்கிள்?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி அவருக்கு இப்போ சொல்கிறாரு, அவருக்கு தலைமை பண்பு இல்லை, பக்குவம் இல்லை அப்படின்னு இப்போ சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு அந்த வயசில் தெரிஞ்சிருக்கணும், இவர் என்ன படித்தார், எங்கே வளர்ந்தார், எங்கே வாழ்ந்தார், எந்த மாதிரியான சிந்தனைக்குள்ளே இருந்தார் என்ற தந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அப்படிப்பட்டவர் என்னென்னா கொண்டு வந்து தலைமைக்குள்ளே கொண்டு வந்தார், அரசியலில் கொண்டு வந்தார், மந்திரியாக்குனார், எல்லாம் சரி. அவருடைய அறிவாளுமை இருக்கலாம். ஆனால் மற்றவர்களை அனுசரித்து போய் கட்சியை வளர்ப்பது என்பது வேறு. அடிமட்ட தொண்டர்களோடு கலந்து பழகி அந்த ஒரு நிலையில் அவர் இறங்கி போய் வருவாரான்னு பார்க்குற பார்வை ராமதாஸ் இருந்திருக்கணும். ஆனால் அவர் என்ன கொடுத்துட்டார். ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறாரு, இந்த கட்சியை பலப்படுத்துகிற வகையில் பல்வேறு வகையான செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது மகன் வந்து குறுக்கிடுகிறார், அல்லது தடையாக இருக்கிறார் என்பதை அறிகிறார். தன்னுடைய தலைமைக்கு எவ்வளோ பெரிய உச்சத்தில் மதிப்பு இருந்தது, இன்றைக்கு அது வந்து என்ன செய்கிறது, கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. யாராலே வராது. கூட்டணி குறித்த விஷயங்கள்லையும் போன முறை அப்பாவுடைய விருப்பத்திற்கு மாறாக அவர் பிஜேபியோடு அணி சேர்ந்தார் என்பது அவருக்கு வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா ராஜதந்திரத்தோடு நகர்த்த வேண்டிய நிலைகளில் அவர் வந்து ராமதாஸ் அவர்கள் முன்னால் நின்னார், இவர் அதில் சறுக்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். அதே போல் முக்கிய பொறுப்புகளை கொடுக்கின்ற பொழுது எப்படி மகனுக்கு கொடுத்து பொறுப்பு வைத்ததை போல் மகளுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு வகையில் அரசியல் முன்னெடுப்பு கொடுக்கணுங்கிற மாதிரி வருகின்ற பொழுது மகள் வழி பேரனாகிய முகுந்தனுக்கு அந்த இளைஞரணி தலைவரை கொடுக்க நினைக்கிறாரு. அதை வந்து என்ன செய்யலாம், அவருக்கு மறுப்பாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும், வீட்டில் போய் பேசியிருக்கலாம். அப்பா இது வேண்டாம், இந்த காரணத்தினால வேணாம், இது சரியாக வராது, கொஞ்சம் பார்க்கலாம் என்று தந்தையினுடைய எண்ணம் அறிந்து வீட்டுக்கு சென்று இணக்கமாக பேசி அதை சரி செய்திருக்கணும். ஆனால் நடந்தது என்ன,
மேடையிலே பேசிட்டார்.
மேடையிலேயே பலருக்கும் முன்னாலேயே அவருடைய அதிருப்தியை காட்டியதும், அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய அந்த கோபம், அந்த ஆத்திரம், அந்த வெறுப்பை, அந்த மைக்கை தூக்கு போட்டது மட்டும் இல்லாமல் காலை ஆட்டி கொண்டிருந்தது.
அத்தனையுமே தந்தையை ஒரு மிகப்பெரிய தலைமையில் இருந்தவரை ஒரு தந்தையாக பார்க்கணும், இல்லை ஒரு கட்சியினுடைய மாபெரும் தலைவராக பார்க்கணும், அல்லது வந்து அவர் தான் நிறுவனர் என்பதாக பார்க்கணும். அவருடைய பணி, களப்பணி, அவருடைய அந்த பாங்கு எல்லாத்தையும் பார்த்திருந்தா இந்த இது நடந்திருக்காது. அப்போ அமைதி காத்துட்டு அதற்கான முரண்பாடுகளை தனியாக இருந்து பேசியிருக்கணும். அதில் அவர் வந்து காயம்பட்டார். தந்தையாக இருந்து மகனை ஆளாக்கி பார்த்தாரு, உயரத்தில் வச்சு பார்த்தாரு. ஆனால் இன்றைக்கு வந்து அவரால் என்ன செய்கிறாரு, மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகி மனம் உடைந்து பேசுகிறார்.
இன்னைக்கு அவரே சொல்றாரு, நான் பண்ணதுதான் தப்பு, அன்புமணி மேல தப்பு இல்லைன்னு இவ்வளவு விரக்தியோட பேசுறதுக்கு என்ன காரணம்?
அதுதான் அதைத்தான் சொல்றார். நான் அன்றைக்கு இவர் மகன் என்பது காரணத்திற்காக நான் வந்து என்ன செய்கிறேன், பொறுப்பு கொண்டு வரேன், அமைச்சர் ஆக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் அவருக்கு இத்தகைய தகுதிகளெல்லாம் இல்லை என்பதை நான் அன்றைக்கு உணரல. ஏன்னா இன்றைக்கு அந்த தகுதி குறைபாடை நான் பார்க்கிறேன் அனுபவத்தில். அன்னைக்கு நான் அதை பார்க்க தவறிட்டேன், அன்னைக்குள்ள சூழ்நிலையெல்லாம் பார்க்க தவறிட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் நேரடியாக அனுபவப்பட்டு பார்க்கிறேன். என்னை தந்தையாகவும் பார்க்கல அவர், என்னை ஒரு தலைவராகவும் பார்க்கல, இந்த கட்சியினுடைய நிறுவனராகவும் பார்க்கல. நான் ஊர் ஊராக சென்று தெரு தெருவாக சென்று இந்த மக்களை ஒன்று திரட்டி இந்த அமைப்பை கட்டமைத்து ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்கிற அந்த என்னுடைய உழைப்பையும் பார்க்கல. இத்தனையும் பார்க்காத ஒருவர் எப்படி தலைவராக இருக்க முடியுங்கிற கேள்வி எனக்குள் எழுகிறது. என்னையே எப்படி நிராகரிக்கக்கூடியவர் தன் கட்சி தொண்டர்களை, தனக்கு கீழே இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்களை அல்லது நிர்வாகிகளை, மாவட்ட பொறுப்பாளர்களை இவர் எப்படி அனுசரித்து போவார் என்ற கேள்வி எழுகின்ற பொழுதுதான் நான் தப்பு செய்து விட்டனோ என்று அவர் நினைக்கிறார். அதான் முக்கியமானது. இப்போ
அப்ப இது முற்றிலும் முழுதும் இவர் மேல தப்புன்னு இவர் உணர்ந்தாரு. ஆனா அன்புமணி இவ்வளவு வருஷமா அதை எடுத்துட்டு வரலையா? அவரும் ஒரு பிராண்ட் தானே பாமக.
சரி, நல்ல கேள்வி.
அவருக்கு ஆளுமை இருக்குல்ல,
இல்லை, அந்த ஆளுமை என்பது கட்சி வளர்ச்சிக்கு உதவுமா என்பது இவருடைய கேள்வி.
வளர்க்கலாங்கிறீங்களா நீங்க?
அதை வளர்க்கலை என்பதை விட இது வந்து வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும்னு நினைக்கிறார். அதாவது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் இவருடைய அந்த உணர்ச்சி வசப்பட்ட தன்மை, நிதானம் காட்ட அப்பாவிடம் காட்டாத நிதானம், பொதுவிடத்தில் காட்ட முடியாத நிதானத்தை இவர் எப்படி மற்ற தொண்டர்களிடத்திலும் பொறுப்பாளத்திலும் காட்ட முடியும்? பொது இடத்திலே இப்படி உணர்ச்சி வசப்படுகின்றவர் தனி இடத்தில் எப்படி இருப்பார்? அப்படி என்றால் மாநில நிர்வாகிகளையும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களையும் இவர் எப்படி கையாளுவார் என்கிற கேள்வி அவருக்கு வருகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தன்னையே அவருக்கு வந்து என்ன செய்ய முடியல, கையாள தெரியல, முடியல. எப்போ அப்பாட்ட எப்படி நடந்துக்கிறனோ, எப்படி காரியம் சாதிக்கணும், எப்படி தான் விரும்பியதை அவரிடம் பெறணுங்கிற ஒரு நிலை கூட அவர்கிட்ட தெரியலை. மேடையில், பொதுத்தளத்தில், பலருக்கு முன்னால், ஊடகங்களுக்கு முன்னால் தன்னுடைய உணர்ச்சியை அப்படியே கொட்டுகிறார் என்று சொன்னால், அப்புறம் தனிப்பட்ட இடத்தில், யாருமற்ற இடத்தில் அவருடைய உணர்ச்சி எந்த அளவிற்கு வேகம் வரும் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். இதை நினைத்தான் கவலைப்படுகிறார். வருங்கால கட்சியின் நிலைமை குறித்து தான் கவலைப்படுகிறாரே ஒழிய ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை பற்றி கவலைப்படலை. கட்சி வருங்காலத்தில் கட்சி என்ன ஆகுமோ, இப்படிப்பட்ட உணர்ச்சி வசப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய நம்ம தன்னுடைய மகன் அன்புமணியினால் கட்சி என்னாகுமோ என்கிற கவலை தான் ஒழிய வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் இப்போ அவருடைய இதில் வந்து என்ன செய்யறாருன்னா, இன்னென்ன மாதிரி நான் என்ன தவறு செய்தேன் என்று அவர் கேட்கிறார்.
அவர் கேட்கிறார். அப்போ என்னன்னா தொண்டர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் அனுதாபத்தை தேடுகிறார் என்று ராமதாஸ் அவர்களுக்கு வருத்தம் வருகிறது. அனுதாபத்தை தேடுகிறார். அப்போ என்ன தவறு செய்தாருன்னு இது தவறு இல்லையா? பொது இடத்திலே வந்து வெறுப்பை காட்டுவது தவறு இல்லையா? அப்பாவை எதிர்த்து பேசுவது தவறு இல்லையா? பொது இடத்திலே வந்து மைக்கை தூக்கி போட்டது தவறு இல்லையா? பொது இடத்தில் பலருக்கு முன்னால் காட்டுகின்ற பொழுது உணர்ச்சிப்பட்டு காலை ஆட்டிக்கொண்டு அவரை வந்து ஒரு தெனாவட்டாக இருந்தது தவறு இல்லையா? அடுக்கடுக்கான தவறுகளை சொல்ல முடியாதா? அப்போ நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்குறாரே, இது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ முகுந்தன் என்பது கொடுக்கக்கூடாது, பொறுப்பை கொடுக்கக்கூடாதுங்கிறாரு. கொடுக்கக்கூடாதுன்னா அதை என்கிட்ட தனியாக சொல்லியிருக்கலாம்ல, அங்கே வச்சு பேசியிருக்கலாமே. அதையும் மீறி சரி அப்பா விரும்புகிறாரு, சரி பரவாயில்ல என்று எண்ணக்கூடிய அளவிற்கு விட்டு கொடுக்குற அளவுக்கு அவர் ஏன் போகலை என்கிற கேள்விகள் வருகிறது.
இவருக்கும் அந்த கட்சி நலன் இருக்கும் இல்லையா?
இருக்கு. ஆனால் கட்சி நலன் இருந்தால் அப்பாவை முரண்பட்டுத்தான் அந்த நலனை மீட்டெடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்பாவோடு இணக்கமாய் அந்த நலனை எடுக்கலாம்ல, மீட்டெடுக்கலாம்ல. ஒன்றும் இல்லை, பொதுச் செயலாளர் வந்து வடிவேல் ராவணன் ஒரு அறிக்கை வெளியிடுறார். ஏற்கனவே திலகபாமா அவர்களுடைய இது வந்து தப்பான ஒரு இது, ஏன்னா ஆதரவாக பேசுகிறது தப்பு இல்லை, ஆனால் அந்த பேசுகிற முறைன்னு ஒன்று இருக்குல்ல, பேசுகிற முறைன்னு ஒன்று இருக்குல்ல.
அன்புமணிக்கு ஆதரவா பேசியிருந்தார்
அப்போ திலகபாமா வந்து வயசை பார்க்கணும். அவங்க ஒன்று தன்னை ஒரு கவிஞராக ஒரு படைப்பாளர் அறிமுகப்படுத்தி கொண்டு உள்ளே வந்தவர்கள், அவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவமான இடம் கொடுத்து வளர்த்த நிலையில் அவர் தந்தையை பற்றி அடிமரத்தை வெட்டுவதை போல தந்தையை வந்து வயது மற்ற அனுபவம் எல்லாத்தையும் பார்க்காம அவர் அறிக்கை விடுறாங்க. அப்போ தான் கடுமையாக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அறிக்கை விடுறாங்க. இப்போ அந்த அறிக்கை போகிற மாதிரி இருக்கா இல்லையா? அப்போ ரெண்டாக பிளவு விட்ட மாதிரி தெரியுமா இல்லையா? அப்போ அடிப்படையில் என்ன, இப்போ சமீபத்தில் அவர் என்ன செய்கிறார், ஆலோசனை கூட்டம் போடுறாரு, டாக்டர் ஐயா அவர்கள் போடுறாங்க. ஆனால் அன்புமணி அவர்கள் என்ன அங்கே போக விடாமல் தடுக்கின்ற செயலையும் செய்திருக்கிறார்.
அன்புமணி.
போகக்கூடாது. ஆமாம், அன்புமணி அவர்கள் ராமதாஸ் ஐயா அவர்கள் கூட்டிய கூட்டத்திற்கு இவர் போகக்கூடாது என்று மற்றவர்களை தடுத்திருக்கிறார் என்பதாக செய்தி வருகிறது. ஏனென்றால்
ஆனா அன்புமணியும் போல
அவர் போகாட்டா பரவாயில்ல, அது ஒரு கோபம். போறவங்களை போகக்கூடாதுன்னு தடுக்கிறது என்பது ஒரு எப்படி சரியா இருக்கும்? அந்த செயல் மிக மோசமான செயல். அதாவது இப்போ வெளிப்படையாக தெரிந்து விட்டது இவர்களுக்குள்ள முரண்பாடு இருக்குன்னு. அந்த முரண்பாடை வளர்த்தெடுக்கிற வகையில் குறைக்கக்கூடிய ஒரு ராஜதந்திரமான செயலை எடுக்காமல், அந்த பக்குவத்துக்கு வராமல் வளர்த்தெடுக்கிற மாதிரி என்ன செய்கிறாரு, அந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது என்று போகின்றவர்களை தடுக்கிறார்கள். அது அன்புமணி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. அது இன்னும் வேதனையாக இருக்கிறது என்பதாக பார்க்கிறோம். ஏனென்றால் இப்போ வந்து அமித்ஷா வருகின்ற பொழுது இவர் தலைமை ஏன் அவசரமாக நான் இனிமேல் தலைமை பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியல் தொடர்பான கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் இவர் போய் இஷ்டம் போல பேசிட்டு முடிச்சிடறாரு, அது சரியில்லை என்பது ராமதாஸ் அவருடைய முடிவு. எனவே தலைமையை நம்ம எடுத்துக்கிட்டால் நீ பேசக்கூடிய பேச்சு நமக்கு நோக்கி வரும், நம்ம போய் பேசலாம், பிரச்சனையை சரி பண்ணலாம்ங்கிற மாதிரி அவருடைய நிலைப்பாட்டில் அந்த அவசரமான முடிவு எடுக்கிறார். இவர் என்ன செய்கிறாரு, என்னுடைய பதவியை பறிச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு, நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்குறாரு. அப்போ அடுக்கடுக்கான தவறுகளாக அவர்கள் சைடிலிருந்து காட்டுறாங்க.
இவர் வந்து தன் சைடிலிருந்து என் மேலே தப்பு இல்லைங்கிற மாதிரி காட்டுறாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்திருந்து இணக்கமாக போக வேண்டும் என்பதுதான் ஜி.கே. மணி போன்றவருடைய நிலைப்பாடு. ஏற்கனவே ஒரு முறை கஷ்டப்பட்டுங்க, பாண்டிச்சேரியில் கூட்டம் போடும் பொழுது அவர் ஜி.கே. மணியினுடைய பையனுக்கு பொறுப்பு கொடுக்கறதுக்கான நிலையில் குடும்பத்தோடு வந்து காத்திருக்கிறார்கள். அவர் கூட்டத்துக்கே வரக்கூடாது என்று அன்புமணி திடீரென்று கட்டளையிடுகிறார். அன்றைக்கு அவர் தலைவராக இருக்கார், கட்டளையிடுகிறார். அப்போ அவர்களுடைய வேதனை எப்படி இருக்கும்? அவர்கள் இந்த கட்சிக்காக உழைக்கிறாங்க, எவ்வளோ காலமாக உழைச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த உழைப்பு கொடுத்த அவர்களுடைய குடும்ப பெண்ணிலிருந்து வரக்கூடிய ஒரு இளைஞர்களை கைதிக்கு விட்டு அவர்களை ஆதரித்து வளர்த்தெடுக்கிறதற்கு பதிலாக நிராகரிக்கின்ற பொழுது அப்போ எப்படி சரியாக இருக்கும்? இவ்வளோ காலம் உழைத்த உழைப்புக்கு என்ன பலன் இருக்கிறது என்பதாக அவர்கள் வருந்துவார்கள் இல்லையா? அப்போ இதே கேள்வி மற்றவங்க நினைப்பான்ல, இன்னைக்கு இவருக்கே இந்த கதின்னா அப்போ நமக்கு என்ன இருக்குது? அப்போ நம்மளும் இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் பல ஆண்டுகளாக, அப்போ நமக்கான இடம் என்னவாக இருக்கும்? எப்பயும் நிராகரிக்கப்படலாம், கருவேப்பிலை போல தூக்கி எறிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தைக்கே இந்த நிலை, ஜி.கே. மணிக்கே இந்த நிலை என்று வருகின்ற பொழுது, அடுக்கடுக்காக வருகின்ற பொழுது நமக்கு என்ன நிலை என்று ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் கேள்வி கேட்டாங்கன்னா யாருமே கட்சியோடு நெருங்கி வர முடியாது. ஒரு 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 அந்நியத்தன்மை உருவாயிரும். இதுதான் ராமதாஸ் ஐயாவுடைய கவலை. கட்சியினுடைய வருங்காலம் நோக்கி தான் அவர் கவலைப்படுகிறார். இவர் என்ன செய்கிறார்? எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறார். இன்றைக்கி கூட அவங்க சாமியா அவர்களை எம்பி ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, தப்பு இல்லை, அவங்க ஆனாங்க, முயற்சி பண்ணாங்க, நடக்கலை. இப்போ வந்து எங்கே இளைஞரணி தலைவராக்க கூட முயற்சி பண்ணுறாங்க, மூந்த நடத்து கொண்டு வர நினைக்கிறாங்க. அப்போ சுற்றி சுற்றி இந்த நிலைப்பாடு எடுக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வருது. அவருக்கும் குடும்பம்னு இருக்குல்ல, குடும்பத்தில் பல பேர் இருக்காங்க, மற்றவருடைய விருப்பங்களும் இருக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் அவர் இடம் கொடுக்கின்ற பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அது கட்சியில் மிகப்பெரிய சிக்கலாக வளர்ந்து நிற்கிது. இப்போ அன்புமணி அவர்கள் தன்னுடைய வயதை கருதி, தன்னுடைய உழைப்பை கருதி, அனுபவத்தை கருதி என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கணும். நேராக போய் உட்காந்து பேசணும். நீங்கள் என்ன என்னாலும் பரவாயில்ல, என்ன இவர் கெடுதல் செய்ய ராமதாஸ் ஐயா நினைப்பாங்க? சொல்லுப்போம். அன்புமணி அவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பாரா?
நடக்குமா நினைக்க மாட்டேன்.
நினைக்க மாட்டார். அப்போ தான் உருவாக்கிய கட்சிக்கும் நல்லதாக இருக்கணும், இவருக்கும் நல்ல வகையில் இருக்கணும்னு சொல்லுகின்ற பொழுது அதை சமநிலைப்படுத்துவதற்காக தான் என்ன செய்கிறாரு? முகுந்தனுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, அல்லது தமிழ்குமரனுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்க நினைக்கிறாரு. மற்றவங்களையும் அனுசரித்து போகணும், உழைத்தவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து வாய்ப்பை கொடுக்கணுங்கிற மாதிரி நினைக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? இப்போ மற்ற தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக ஆக்குறாருன்னா, அன்புமணி அவர்கள் அவங்களுக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் அவர் கட்சியை வழிநடத்த முடியாது, நான் தான் வருங்காலம், இந்த கட்சிக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த இளைஞர்களுக்கும் நான் தான் வருங்காலம், அதனால் அவர் சொல்கிறத நம்ம கேட்டு போனோம்னா நம்மளுக்கு எதிர்காலம் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை தொண்டர்களிடத்தில் இவர் உருவாக்குகிறார் என்பதுதான் ஒரு குற்றச்சாட்டு. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா அழைக்கிறாரு போவோம் என்னென்னு பார்ப்போம்னு சொல்லி எல்லாத்தையும் வரவழைச்சி கூட்டம் தான் பலப்படும். உங்களுக்கு தெரியும், ஒற்றுமையே பலம் என்பது தான் நம்ம வரலாறு கண்ட உண்மை. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் வந்து பிரிந்து கிடந்தால் உங்களை கூட்டணியில் சேர்க்கக்கூடிய கட்சிகளை எப்படி பார்க்கும்?
யோசிச்சு பாருங்க. இப்படி பிரிந்து கிடக்கக்கூடிய மனநிலையில் ஓட்டு என்ன செய்யாது, ஒருங்கிணையாது. அப்போ நம்ம எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாது, நீங்களும் எதிர்பார்த்த எண்ணிக்கையை பெற முடியாது. அப்போ இதுதான் நீங்கள் விரும்பியதா? அப்போ அதுக்கு ராஜேந்திரமாக விட்டு கொடுத்து போய் உட்காந்து பேசி, நான் இது மாதிரி விரும்புகிறேன், இந்த மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு ஒரு அவரும் ஒரு கொஞ்சம் இறங்கி வந்து இவரும் இறங்கி வந்து ஒரு சமநிலையில் என்ன செய்யணும், பேசி வார்த்தை முடித்து ஒரு நல்ல விதமாக கொண்டு போய் ஒரு ஒரு ஊடகங்க முன்னால் ரெண்டு பேரும் உட்காந்து, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இன்னும் சரியாகிட்டோம், எங்களுக்கு என்னுடைய மக்களும் கட்சியும் தான் முக்கியம், அதற்காக நாங்கள் எதையும் விட்டு கொடுக்க தயாராக இருப்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பேசுனாங்கன்னா இது ஒரு நிமிடத்தில் இது சரியாயிரும். அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது. அப்படிப்பட்ட நிலை என்பது இப்போ ராமதாஸ் அவர்கள் எவ்வளோ இறங்கி வர்றாங்க, ஆனால் இவர் தான் என்ன செய்கிறாரு, அதை வந்து சரியான முறையில் அணுக மாட்டுக்காருங்கிறது என்னை போன்றவர்களுக்கு தெரியுது. இதை வேறு வகையில நம்ம என்ன யோசித்து பார்க்கணும்னா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம். உள்ள இன்டெப்த்தாக உள்ளே போகின்ற பொழுது பல விஷயங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அது நமக்கு என்ன பேசுகிறார்கள் என்பதை வைத்து, என்ன நாம் பார்க்கிறோம் என்பதை வைத்து, நாம் அறிந்தவற்றை வைத்து பேசுகிறோம், அவ்வளவுதான்.
ஓகே. நிறைவா இந்த பாமக மாநாடு நடந்தது இல்லையா, அதுல அன்புமணி பேசுறதெல்லாம் எப்பவும் போல இருந்தது. ஆனா ராமதாஸ் ஐயா பேசுனது மாநாட்டு விதமா பேசாம எச்சரிக்கை விதமாவே ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தாரு. அது என்ன, அது இதனோட வெளிப்பாடு தானா?
இல்லை, அது நிச்சயமாக அது நீர் பூத்த நெருப்பு போல பல நாள் இல்லை, பல நாள் மன அழுத்தம்.
அன்புமணியை பாதியை திட்டுற மாதிரியே இருந்தது அதெல்லாம்.
இது பல நாள் வெளிப்படுத்த முடியாமல் அடக்கி அடக்கி வைக்கப்பட்ட மன அழுத்தத்தின் வெளிப்பாடு. ராமதாஸ் அவர்கள் ரொம்ப அடக்கித்தான் இருந்தார். அதாவது அது கூட அதுவும் சொல்லலை, நீங்கள் அந்த மாநாட்டில் குறியீட்டு தன்மையில் தான் பேசுகிறாரு, பூடகமாக தான் பேசுகிறாரு, வெளிப்படையாக பேச தயங்குறாரு.
அதுதான் அதுதான்.
ஆனால் சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை மறைமுகமாக சொல்கிறாரு, அது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அவர் வந்து பல காலமாக மனதில் ஏற்பட்ட அழுத்தம், அந்த அழுத்தத்தின் காரணமாக வெளிப்படுத்த முடியாத நிலையில் அடக்கி அடக்கி வைக்கப்பட்டு ரொம்ப உச்சம் தொட்ட நிலையில் தான் அப்படி பேச வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. இன்றைக்கு பேசுகின்ற பேச்சு அதை விட உச்சமானது. நீங்கள் மாநாட்டில் கூட பூடகமாக பேசினார், சரிதானே? ஒரு ஒரு குறியீட்டாக, ஒரு பூடகமாக, ஜாடை மாடையாக அந்த எச்சரிக்கை செய்தார், சரிதானே?
ஆமா ஆமா,
ஆனால் இன்னைக்கு பேசியது அப்படி இல்லை.
ஓப்பனா பேசிட்டாரு.
இன்னைக்கு பேசுன்னு வெளிப்படையாக உடைத்து பேசிவிட்டார். அதுதான் முக்கியமானது. இது வெடித்து விட்டது, வெடித்து விட்டாச்சு முழுக்க.
இது இது வந்து வாரிசு அரசியல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கையா
இல்லை, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரிசு அரசியல் இல்லாத நபர்களே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இல்லையா?
மற்றவங்களுக்கு?
இப்போ காங்கிரஸில் வந்து ராகுல் காந்தி அதுக்கு முன்னால் இருந்து நேரு காலத்துலேருந்து வந்துருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இது தமிழ்நாட்டிலே அப்படித்தான். இன்றைக்கி ஒரு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மந்திரியாக இருக்கிற தன் பிள்ளைகளை எம்பி ஆகுறாங்க. துரைமுருகன் எடுத்துங்க, கே நேரு எடுத்துங்க, அல்லது பொன்முடி எடுத்துக்கங்க, அல்லது யார் வேணாலும் எடுத்துங்க, அடுத்தடுத்த வாரிசுகளை அரசியல் கொண்டு வர்றாங்க. ஏன்னா எந்த சிரமமும் இல்லாமல் முதல்ல போட்டு பல மடங்கு முதல் எடுக்கிற மாதிரி ஒரு வணிகமாக போச்சு அரசியல். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆனால் ராமதாஸ் அவர்கள் அவருக்கு ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது சரி, ஏன்னா தொண்டர்களுடைய நெருக்கல் தானே. இப்போ அவர் வந்து அன்புமணி வேற கொண்டு வர வேணாம்னு நினச்சிருக்கலாம், அவர் மருத்துவர் ஆகிட்டோம், நல்ல மருத்துவர் ஆகட்டும் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய நெருக்கடியில் என்ன செய்ய முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது.
ஏன் அவருக்கு தகுதி இல்லையா? அவர் அறிவாளி தானே, பெரிய ஆளுமையாக தானே இருக்கார், அவரை ஏன் இதை கொண்டுறக்கூடாதுங்கிற மாதிரி நினைக்கும் பொழுது அவருக்கு நெருக்கடிக்குள்ளே தவிர்க்க முடியாமல் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்த பின்னால் நல்லா இருக்கட்டும், நல்லா அப்படியே வளர்த்தெடுத்தா நல்லது தான், மக்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு நினச்சி அமைச்சர் ஆக்குனார். மத்திய அமைச்சர் ஆக்கி அவரை அழகு பார்த்தார். இன்றைக்கி அதனுடைய இதில் குறையில்லை, அவர் நல்லா தான் செயல்பட்டார். அதில் எந்த மாற்று விருது வாங்குற அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருந்தது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த கட்சிக்குள்ளே அல்லது குடும்பத்துக்குள்ளே ஒரு அனுசரித்தல் இல்லாத ஒரு முரண்பாடு, அந்த முன்கோபம் அல்லது உணர்ச்சி வசப்பட்ட நிலை என்பது தலைமை பண்புக்கு அழகல்ல.
நிறைவா ஒரு கேள்வி, இதன் வெளிப்பாடாக உடைகிறதா பாமக?
நிச்சயமாக உடையதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா உடைத்து ராமதாஸ் அவர்கள் தனியாக கையில் கட்சியை வச்சு ஒன்றும் களப்பணி செய்ய முடியாது இனிமே, ரைட்டா? அதே போல் அன்புமணி வந்து களப்பணி செய்தாலும் ராமதாஸ் ஐயா என்கிற ஒரு லேபிள் ஓட்டாட்டம் அந்த சரக்கு அந்த அளவுக்கு விற்காது. இன்றைக்கி இளைஞர்கள் உசுப்பேற்றலாம், இளைஞர்கள் திரண்டு வரலாம், பலரும் ஆதரவு கொடுக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் ஐக்கானாக இருப்பது ஐயா டாக்டர் அவர்கள் தான். அவருடைய அந்த ஐக்கான் என்கிற முத்திரை மோதிர மாதிரி அதை மதிப்பிழக்க செய்து இவர்கள் தங்கள் வணிகத்தை வெற்றிகரமாக செய்ய முடியாது. அதான் ரொம்ப முக்கியமானது. காய்ச்சி வச்ச பாலில் வந்து சூடாக சூடாக இருக்கும் பொழுது உர ஊற்றுனா பால் கெட்டு போயிடும், திரிஞ்சு போயிடும், அதுபோல் ஆயிரும். அதை ஆற வச்சு அதுக்கு பிறகு உர ஊற்றுனா அது தயிராகும், சரியா? அப்போ அந்த ஆறுதல் என்பது அதற்கு பின்னால் வரக்கூடிய பயன் என்பது தான் சரியாக இருக்கும். இவங்க இதே டெம்ப்டில் போய் இதாச்சுன்னா இருவருக்கும் நல்லதில்லை. இப்போ ராமதாஸ் அவர்கள் இனிமேல் ஒன்றும் பெருசாக அவர் அடைய போகிறது கிடையாது. அவர் வந்து எம்எல்ஏ ஆசைப்படலை, எம்பியாக ஆசைப்படலை, மந்திரியாக ஆசைப்படலை, சரியா? அப்போ இத்தனையும் அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஒரு தியாக மனப்பான்மையோடு மற்றவர்களை எல்லாம் என்ன செய்கிறார், வளர்த்து விட்டார். அந்த பண்புக்கு, அந்த தலைமை பண்புக்கு இவர்கள் அடிபணியணும் அல்லது கட்டுப்படணும் அல்லது விட்டு கொடுக்கணும். அதான் முக்கியமானது. இவருக்கு காலம் இருக்கிறது, இன்னும் அன்புமணி அவர்களுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, எவ்வளோ பெரிய உயரத்தை தொட முடியும். ஆனால் அந்த அடிமரத்தை வெட்டிவிட்டு இந்த கிளைகளெல்லாம் பூக்களாலும் காய்களாலும் கனிகளாலும் என்ன செய்யாது, நிறைந்து நிற்காது. இதுதான் நான் சொல்ல விரும்புகிற கருத்து.